யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரத்தில் இயேசுவும் ஆபிரகாமும் என்று ஒரு சிறிய பகுதி தலைப்பிடப்பட்டிருக்கிறது. அங்கே இயேசு ஆபிரகாமை பற்றி பேசுகிறார். என்ன சொல்றாரு? ஆபிரகாம் நான் வரும் நாளை கண்டு மகிழ்ச்சி அடைந்தார். ஆகவே யூதர்கள் அதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறார்கள். அவங்க சொல்றாங்க, உனக்கு இன்னும் ஐம்பது வயது கூட ஆகவில்லை, நீ ஆபிரகாமை கண்டாயா? அப்போ இயேசு ஒரு மிக வியப்பான ஒரு மொழியை சொல்லுகிறார், ஒரு சொல்லை சொல்லுகிறார். ஆபிரகாம் தோன்றுவதற்கு முன்பாகவே நான் இருக்கிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். நான் இருக்கிறேன் என்பது கடவுளுடைய பெயர், I am who I am. ஆகவே ஆபிரகாம் தோன்றுவதற்கு முன்பாகவே நான் இருக்கிறேன் என்று இயேசு சொல்லி யூதர்களை அதிர்ச்சி அடைய செய்கிறார். ஆபிரகாமை விட தாம் பெரியவர் என்று சொல்லுகிறார். இயேசு ஆபிரகாமின் மகன் என்று விவிலியம் சொல்லுகிறது. அதுவே இயேசுவின் ஆளுமை, அதுவே இயேசுவின் சிறப்பு.